வருகின்ற பத்தொன்பதாம் தேதி வந்து மீண்டும் வந்து லிஸ்ட் ஆகுது. அந்த டெட்டு கேஸ் வந்து உச்சநீதிமன்றத்தில் லிஸ்ட் ஆகுது. அன்றைக்கு என்ன அது சார்ந்த முடிவு எடுக்கப்படும், சொன்ன ஜட்ஜ்மெண்ட்டில் என்ன மாதிரியான இன்டர்பிரிட்டேஷன் இருக்குது, அது எந்த மாதிரியான வார்த்தைகள், எந்த மாதிரியான அர்த்தங்கள் புரிந்து கொள்ளப்பட்டது, இல்லை இல்லை நாங்கள் இப்படி தான் சொல்ல வந்திருக்கோம் அப்படின்னு அவங்க என்ன அங்கே என்ன பேச வருகிறார்களோ அது சார்ந்து நம்முடைய கவுண்டர் பார்ட் அதுக்கு வந்து ஆர்கியூ பண்ணுவாங்க. அது சார்ந்து ஒரு நல்ல முடிவை, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், அனுபவம் வாய்ந்த ஆசிரியர்களை யாரையும் கைவிட்டு விடாமல் அவர்கள் அனைவரையும் அரவணைக்கிறதுக்கு என்னென்ன பணிகளை செய்யுமோ அதை கண்டிப்பாக அதை நாங்கள் செய்வோம்.
அதே சமயம் மக்கள் வந்து டெட் எக்ஸாம் எழுதலாமே ஆசிரியர்களும், ஏன்னா அப்டேட் ஆகிட்டு வர எஜுகேஷன் சிஸ்டம்.
இல்லை, நாங்கள் ஒரு தீர்ப்பு வந்து எழுபத்தி ரெண்டு மணி நேரத்தில் கிட்டத்தட்ட முப்பத்தாறு சங்கங்களை சார்ந்து பேசும்போது ஒரு சங்கத்துக்காரங்க கூட நாங்கள் எழுதவே மாட்டோம்னு சொல்லவே இல்லை. சார், நாங்கள் எழுதுறதை நாங்கள் காத்து கொண்டு தான் இருக்கிறோம்னு சொல்லும்போது நாங்கள் சொன்னால் கவலைப்படாதீங்க, ஒரு பக்கம் சட்ட ரீதியாக நாங்கள் போராடுவோம், இன்னொரு பக்கம் டெட்டு நடத்துறதுக்கு என்னென்ன வேலையெல்லாம் சொன்னால் அது டெட்டாக நடத்த போகிறோமா இல்லை ஸ்பெஷல் டெட்டாக நடத்த போகிறோமா, அப்படி ஸ்பெஷல் டெட்டுன்னு ஏற்கனவே ஒரு முறை நம்ம வந்து கணினி ஆசிரியர்கள் நடத்தியிருக்கிறோம். இன்றைக்கி அந்த ஸ்பெஷல் டெட்டுங்கிற பேரில் நடத்தினா திருப்பி யாராச்சும் ஒருத்தர் வழக்கு யாராச்சும் ஒரு ஸ்டேன்னு போனால் திருப்பி இவங்களது எதிர்காலம் கேள்விக்குறியாகக்கூடாதுங்கிறது எல்லாத்தையும் நம்ம அனலைஸ் பண்ணி பண்ண வேண்டிய ஒரு சூழல் தான் இருக்கணும். ஏற்கனவே நம்முடைய வழக்கறிஞர் அண்ணன் நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் வில்சன் அவர்களையும் இதை சார்ந்து நாங்கள் தொடர்ந்து நாங்கள் பேசிட்டு தான் இருக்கோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஜெர்மனி லண்டனில் இருந்து இருந்தாருன்னு சொன்னால் அவரே ஏற்கனவே ஒரு மீட்டிங் வந்து கான்ஃபரன்ஸ் காலில் போட்டு தான் இது சார்ந்த ஒரு தெளிவான ஒரு முடிவை நாங்கள் முடிஞ்சிருக்கோம். கண்டிப்பாக அனைத்து ஆசிரியர் பெருமக்களும் என்ன நல்லது நடக்குமோ அந்த நல்லது நடக்கிறதுக்கான காரியத்தை செய்வோம்.
சமூக இடைவெளி.
சார், திருச்சி உப்பிலியபுரம் ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் வந்து நேற்று.